நீதிமொழிகள் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் நீ ஒரு அதிபதியோடே போஜனம் பண்ண உட்கார்ந்தால் உனக்கு முன்பாக இருக்கிறதை நன்றாய் கவனித்து பார் நீ போஜன இருந்தால் உன் தொண்டையிலே கத்தியை பை அவனுடைய ருசியுள்ள பதார்த்தங்களை இச்சியாதே அவைகள் கள்ள போஜனமாமே ஐஸ்வர்யனாக வேண்டும் என்று பிரயாசப்படாதே சுய புத்தியை சாராதே இல்லாமற் போகும் பொருள் மேல் உன் கண்களை பறக்க விடுவானேன் அது கழுகை போல சிறகுகளை தனக்கு உண்டு பண்ணிக்கொண்டு ஆகாய மார்க்கமாய் பறந்து போம் வன்கண்ணனுடைய ஆகாரத்தை புசியாதே அவனுடைய ருசியுள்ள பதார்த்தங்களை இச்சியாதே அவன் இருதயத்தின் நினைவு எப்படியோ அப்படியே அவன் இருக்கிறான் குசியும் பானம் பண்ணும் என்று அவன் உன்னோடே சொன்னாலும் அவன் இருதையும் உன்னோடே இராது நீ புசித்த துணிக்கையை வாந்தி பண்ணி உன் இனிய சொற்களை இழந்து போவாய் மூடனுடைய செவிகள் கேட்க பேசாதே அவன் உன் வார்த்தைகளின் ஞானத்தை அசட்டை பண்ணுவான் பூர்வ எல்லைக்குறியை மாற்றாதே திக்கற்ற பிள்ளைகளுடைய நிலங்களை அபகரித்துக் கொள்ளாதே அவர்களுடைய மீட்பர் வல்லவர் அவர் உன்னுடனே அவர்களுக்காக வழக்காடுவார் உன் இருதயத்தை புத்திமதிக்கும் உன் செவிகளை அறிவின் வார்த்தைகளுக்கும் சாய்ப்பாயாக பிள்ளையை தண்டியாமல் விடாதே அவனை பிரம்பினால் அடித்தால் அவன் சாகான் நீ பிறம்பினால் அவனை அடிக்கிறதுனால் பாதாளத்துக்கு அவன் ஆத்துமாவை தப்பிவிப்பாயே என் மகனே உன் இருதயம் ஞானமுள்ளதாயிருந்தால் என்னிலே என் இருதயம் மகிழும் உன் உதடுகள் செம்மையானவைகளை பேசினால் என் உள்ளித்திரியங்கள் மகிழும் உன் மனதை பாவிகள் மேல் பொறாமை கொள்ள விடாதே நீ நாடோறும் கர்த்தரை பற்றும் பயத்தோடு நிச்சயமாகவே முடிவு உண்டு உன் நம்பிக்கை வீண் போகாது என் மகனே நீ செவி கொடுத்து ஞானமடைந்து உன் இருதயத்தை நல்வழியிலே நடத்து மதுபான பிரியரையும் மாம்ச பெருந்தினிக்காரரையும் சேராதே குடியனும் போஜன பிரியனும் தரித்திர ஆவார்கள் தூக்கம் கந்தைகளை விக்கும் உன்னை பெற்ற தகப்பனுக்கு செவி கொடு உன் தாய் வயது சென்றவள் ஆகும்போது அவளை அசட்டை பண்ணாதே சத்தியத்தை வாங்கு அதை விற்காதே அப்படியே ஞானத்தையும் உபதேசத்தையும் புத்தியையும் வாங்கு நீதிமானுடைய தகப்பன் மிகவும் களி கூறுவான் ஞானமுள்ள பிள்ளையை பெற்றவன் அவனால் மகிழுவான் உன் தகப்பனும் உன் தாயும் சந்தோஷப்படுவார்கள் உன்னை பெற்றவள் மகிழ்வாள் என் மகனே உன் கிருதயத்தை எனக்கு தா உன் கண்கள் என் வழிகளை நோக்குவதாக வேசி ஆழமான படுகொழி பரஸ்திரி இடுக்கமான கிணறு அவள் கொள்ளைக்காரனைப் போல பதிவிருந்து மனுஷருக்குள்ளே பாதகரை பெருகப் பண்ணுகிறாள் ஐயோ யாருக்கு வேதனை யாருக்கு துக்கம் யாருக்கு சண்டைகள் யாருக்கு புலம்பல் யாருக்கு காரணமில்லாத காயங்கள் யாருக்கு ரத்தம் கலங்கின கண்கள் மதுபானம் இருக்கும் இடத்திலே தங்கி தரிப்பவர்களுக்கும் கலப்புள்ள சாராயத்தை நாடுகிறவர்களுக்கும் தானே மதுபானம் இரத்த வர்ணமாயிருந்தும் பாத்திரத்தில் பளபளப்பாய் தோன்றும் போது நீ அதை பாராதே அது மெதுவாய் இறங்கும் முடிவிலே அது பாம்பை போல் கடிக்கும் வீரியனை போல் தீண்டும் உன் கண்கள் பரஸ்திரிகளை நோக்கும் உன் உள்ளம் தாறு பேசும் நீ நடுக்கடலிலே சயனித்திருக்கிறவனைப் போலும் பாய்மரத்தட்டிலே படுத்திருக்கிறவனைப் போலும் இருப்பாய் என்னை அடித்தார்கள் எனக்கு நோகவில்லை என்னை அறைந்தார்கள் எனக்கு இல்லை நான் அதை பின்னும் தொடர்ந்து தேட எப்பொழுது விழிப்பேன் என்பாய்